இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், சுயமரியாதைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்துக் கொண்டிருக்கலாம் கேட்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன். எப்போதும் திரிபுவாதிகள் வருவார்கள். பேராசிரியர் தான் சொல்லுவார், அப்போதே ஒரு மாப்போசி கிடைத்தார், இப்போது ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார், பேரிலே தான் வித்தியாசம். காட்டுமிரான் மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னான்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனை தமிழ்ல? இந்த நான் தான் ஒரு தடவை பேராசிரியர் வச்சுட்டு சொன்னேன், தமிழில் பக்தி இலக்கியங்களை, அது நாயன்மார்கள் பாட்டாக இருந்தாலும் ஆழ்வார் பாட்டமாக இருந்தாலும் மூட நம்பிக்கை உள்ள பக்தி இலக்கியங்களை கொஞ்சம் தவிர்த்து விட்டு சுத்திகரித்தால் periyar அந்த மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லலை. இதெல்லாம் இருந்ததுனால அவர் சொன்னார். எங்களை எல்லாம் வினோதமாக பார்க்கிறார்கள் டெல்லியில், என்ன காரணம்? எங்களெல்லாம் அதாவது பிலோ நார்மல் அவர் பார்க்கல, எங்களை யாரும் குறைச்சலா மதிப்பிடல, இவனுங்க மட்டும் எப்படி இப்படி இருக்கானுங்கன்னு எங்களை பார்க்கறான். என்ன காரணம்னா சிம்பிள், சுயமரியாதை இயக்கம் நூறாண்டை முடித்து விட்டது, அதனால் நாங்கள் இப்படி இருக்கிறோம். அப்ப நீங்க ஒரு சட்டத்தை நீங்க வந்து இயற்றி விட்டால் என்ன பொருள் என்றால், உண்மையா பொய்யாங்கிறது என்ன பொருள் என்றால், இந்தியாவிலே இருக்கின்ற நூத்தி ஐம்பது கோடி மக்களும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். வாழ்க இந்தியா. முடிஞ்சிருச்சா? இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வாங்க. நாங்க எட்டு கோடி பேர் இருக்கோம், நாங்க ஒரு தீர்மானம் போடுறோம், உங்களை நாங்க ஏத்துக்க மாட்டோம். நாங்க போடுற தீர்மானமும் நீ கொண்டு வர சட்டமும் வெவ்வேறாக இருக்கிறது. நீட்ல வக்ஃப்ல என்ன காரணம்? எங்களுக்கு periyar ஊட்டிய சுயமரியாதை உணர்வு, அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எதிர்த்தோம். சுயமரியாதை இங்க இருக்கிற காரணத்தினால் கடவுளையே எதிர்த்தோம். கடவுளையே எதிர்த்தவனுக்கு அமித்ஷா இருக்கிறது பெரிய விஷயமா? மோடி எங்களுக்கு பெரிய விஷயமா? என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறேன். ஏன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன், சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன், என் நிலைகளை மாற்றியிருப்பேன், ஒன்றுக்கொன்று பொருந்தாத அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருப்பேன். ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன், எதையும் எனக்காக நான் செய்ததில்லை, இந்த சமூகத்திற்காக செய்திருக்கிறேன். தமிழை ஏன் periyar காப்பாற்ற வேண்டும் என்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு தன்னுடைய நாலாவது கட்டத்திலே வந்து அதற்கு பிறகு இந்த இயக்கத்தை திராவிடர் கழகமாக மாற்றி, எனவே சுயமரியாதை இயக்கம் இந்த அரங்கத்துக்குள்ளே இருக்கிறது. அதற்கு முன்னால் அவருடைய சிந்தனை இந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிறது. பிறகு அது நீதி கட்சியின் தலைவராக வந்து நீதி கட்சியை அவர் கையாண்ட போது இந்த அரங்கத்திற்குள்ளேயே இருக்கிறது, அரசியல் அரங்கத்திற்குள். அதற்கு பிறகு திராவிடர் கழகமாக மாற்றிய போது இந்த அரசியல் அரங்கத்துக்குள்ளே தான் இருக்கிறது. அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முகிழ்த்து ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபோது அண்ணா சொன்னார், எனக்கு இப்போதெல்லாம் சலிப்பு வந்து விட்டது என்று periyar எழுதினார். அவர் எழுதிய போது அண்ணா இங்கே இருந்தார், அமெரிக்காவிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். பெரியாருக்கு சலிப்பு வந்து விட்டது, ஐயாவுக்கு சலிப்பு வந்து விட்டது என்று அவர் விடுதலையிலே படித்த அடுத்த நேரத்தில் அங்கிருந்து கடிதம் எழுதினார். ஐயா அவர்களே, உங்களுக்கு ஏன் வாழ்க்கையிலே சலிப்பு வர வேண்டும்? உலகத்தில் இருக்கிற எல்லா புரட்சிகளையும் நான் பார்த்திருக்கிறேன். பிரதான புரட்சி என்று சொன்னால் பிரெஞ்சு புரட்சி, ரஷ்ய புரட்சி. இந்த புரட்சிகளை எப்படி வென்றெடுத்தார்கள்? அவர்களுக்கு கருத்தியல் என்ன? அந்த கருத்தியலை கொண்டு சென்ற தலைவர்கள் எத்தனை பேர், எத்தனை நூற்றாண்டு? பிரெஞ்சு புரட்சியா? ரூசோ என்கிற ஒரு கத்து கருத்தை ஒரு காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டில் அவன் தந்தான். அதை வடித்ததற்கு பிறகு வால்டேர் வந்தார். வால்டேர் அந்த தத்துவத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்து புரட்சியாக மாற்றினார். இரண்டு நூற்றாண்டு, இரண்டு தலைவர்கள். உலகத்தை குலுக்கிய இரண்டு புரட்சியில் ஒரு புரட்சிக்கு இரண்டு தலைவர்கள், இரண்டு நூற்றாண்டு, ஒரு சித்தாந்தம். ரஷ்ய புரட்சி எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கு ஒரு சித்தாந்தம் கம்யூனிசம். கொண்டு வந்தது கொடுத்தது யார்? கார்ல் மார்க்ஸ். அவர்தான் சொன்னார், இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி இருக்கிறார்கள். Philosophers of the world has have interpreted this world, but thing is how to change it.
இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தை தத்துவவாதிகள் விளக்கி இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கவலை எல்லாம் இந்த உலகத்தை மாற்றுவது எப்படி? பிலாசபிக்கும் அரசியல் தத்துவத்துக்கும் அதான் வித்தியாசம். அப்ப மார்க்ஸ் மட்டும்தான் முதலில் சிந்தித்தார், இந்த உலகத்தில் என்னெல்லாம் இருக்கு, இறைவன் இருக்கான், பஞ்சபூதங்கள் இருக்கு, இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அவனுக்கு இவனுக்கு உள்ள தொடர்பு என்ன, மதம் ஏன் வேண்டும், இதையெல்லாம் சொல்லுவது தத்துவம். ஆக தத்துவ ரீதியாக இந்த உலகத்தை அணுகுவது என்பது வேறு. ஆனால் இனிமேல் நாம் உலகத்தை எப்படி மாற்றப் போகிறோம், எப்படி திருத்தப் போகிறோம், how to change it. அங்கே பிறந்தது கம்யூனிசம். அவர் சிந்தித்தது ஒரு நூற்றாண்டு. அந்த சிந்தனையை கொண்டு வந்து சேர்த்து பிறகு பின்னாலே லெனின் வந்து கட்டமைத்தது வேறு ஒரு நூற்றாண்டு. ஆக சிந்தனை ஒன்று, புரட்சி ஒன்று, முன்னெடுத்த தலைவர்கள் இரண்டு பேர், எடுத்துக்கொண்டப்பட்ட காலம் இரண்டு நூற்றாண்டு. அண்ணா சொன்னார், தந்தை அவர்களே, எனக்கு தெரிந்த உலகத்திலே எத்தனையோ புரட்சிகளை பார்த்திருக்கிறேன், குறைந்தபட்சம் இரண்டு தலைவர்கள், இரண்டு நூற்றாண்டு. ஆனால் ஒரே ஒரு தலைவன் மட்டும் தன் வா தன் வாழ்நாளில் ஒரு தத்துவத்தை சொல்லி தான் வாழுகிற போதே அந்த தத்துவத்திற்கு அரியணை கிடைத்த வரலாறு உண்டென்றால் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுக்கு ஏன் சலிப்பு வர வேண்டும் நாங்கள் இருக்கிற போது என்று சொன்னார். பெரியாரை சலிப்பு வராமல் பார்த்துக் கொள்கின்ற கடமையை அன்றைக்கு அண்ணா செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு திராவிட இயக்கங்களுக்கெல்லாம் அது அண்ணன் கொளத்தூர் மணியாக இருந்தாலும், ராமகிருஷ்ணனாக இருந்தாலும், ஆசிரியர் வீரமணியாக இருந்தாலும், சுபவியாக இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் சலிப்பு வராமல் பார்த்து கொண்டிருக்கின்ற பெரிய வேலையை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதனால தான் பாரதிதாசனுக்கு விழா, அதனால தான் திராவிட இயக்க சிந்தனை. இங்கே பேசுகிற போது சொன்னார்கள், சுயமரியாதைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்தது என்றெல்லாம் கிழித்து கொண்டிருக்கலாம் கேட்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், எப்போதும் திரிபுவாதிகள் வருவார்கள். பேராசிரியர் தான் சொல்லுவார், அப்போதே ஒரு ம.பொ.சி கிடைத்தார், இப்போது ஒரு மணியரசன் கிடைத்திருக்கிறார், பேரிலே தான் வித்தியாசம். அந்த மணியரசனுக்கு கீழே தொண்டரடி பொடி பொடியாளர்கள் எல்லாம் வருவார்கள். ஆக இது இந்த ஒரு சமூக ஓட்டத்தில், ஒரு தத்துவ ஓட்டத்தில் இவையெல்லாம் வருகின்ற சோதனைகள் அல்லது இடர்கள், இவற்றையெல்லாம் வென்றெடுக்க வேண்டும். எனவேதான் இன்றைக்கு குறிப்பாக பாரதிதாசனை கொண்டு வருவதற்கு காரணம் என்று சொன்னால், நடவு செய்த தோழர்கோளில் நாளனாவை ஏற்பதும், உடல் உழைப்பு இல்லாத செல்வர் உலகையாண்டு உலாவலும், கடவுளான என்று உரைத்த கயவர் கூட்டம் மீதிலே கடவுள் என்ற கட்டறுத்து தொழிலாளரை ஏவுவோம்னார். அப்ப சமதர்ம சிந்தனையாக இருந்தாலும் சிபிஎம் பாரதிதாசனுக்குள்ள இருக்கார், மொழி பாரதிதாசனுக்குள்ள இருக்கு, அரசியல் என்ன சொல்லட்டுமா, அமித்ஷாவையோ மோடியை சொல்லதான் இருக்கக்கூடாது. தமிழா இங்கு உன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியான்னு கேட்டார். இங்கு உன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியான்னு கேட்டார். தாமரை மலர்னு சொல்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கு நான். இதையெல்லாம் தான் தலை நம்முடைய திராவிட மாடல் நாயகர் சொன்னார், பாரதிதாசனை கொண்டாடுவோம், இன்னைக்கு தேவை பாரதிதாசன். ஆக அந்த பாரதிதாசனுக்கு பின்னால் இருக்கிற சுயமரியாதை இயக்கம். எனவேதான் சொல்லுகிறேன், ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு. ஒவ்வொரு தர்க்கமும் மறைமலை அடிகளுக்கும் தந்தை பெரியாருக்கும் ஏற்பட்ட இடைவெளி, அந்த இடைவெளியிலே மறைமலை அடிகள் எழுதிய கடிதம், அதற்கு பின்னாலே அவர் அதை திருத்தி மறைமலை அடிகள் மன்னிப்பு கேட்டதாக வருத்தம் தெரிவித்தார்.
பெரியாருக்கு ஒரு வருத்தம் தெரிவித்து எழுதினார் இரண்டு பேர் தலைவர்கள். Periyar இல்லாத நேரம் வருத்தம் தெரிவித்து மறைமலை அடிகள் எழுதிய கடிதத்தை விடுதலை வேறே ஒருவர் மறைமலை அடிகள் மன்னிப்புன்னு போட்டார். ஐயாவுக்கு பிடிக்கல. அவருடைய சைவம் எனக்கு ஏற்புடையதல்ல, அவருடைய சிவபெருமான் எனக்கு தேவையில்லை. ஆனால் அவர் தமிழுக்காக உழைக்கிறார், தமிழுக்காக இருக்கிறார். என்ன எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம், அவருக்கு இருக்கிற தமிழ்ல இருந்து சைவத்தை பிரிச்சிட்டோன்னா அவர் ரொம்ப நல்லவர் ஆயிடுவார். எல்லாத்துலையும் ஒன்று இருக்குல்ல. இப்போ என்கிட்ட கோவம் இருக்கு, இப்போ எழிலன் டாக்டர் எழிலன் இருக்காரு, அவர் கோவப்பட மாட்டார், எனக்கு கொஞ்சம் கோவம் வரும். ராஜா எல்லாம் நல்லவர் தாங்க, அந்த கோவத்தை மட்டும் எடுத்துட்டா என்ன நல்லவர் ஆயிடுவார். அது மாதிரி ஐயா சொன்னார், நல்ல தமிழறிஞருங்க, அதெல்லாம் சும்மா குறை சொல்ல முடியாது. அவர்கிட்ட இந்த சிவனையும் சைவத்தையும் கழட்டிட்டோம்னா அவர் ரொம்ப நல்ல தலைவர் இருந்தார். ஆக பிரச்சனை மதத்தை எடுத்து விட வேண்டும். காட்டுமிரான் மொழி காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னான்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனை? தமிழ்ல இந்த நான் தான் ஒரு தடவை பேராசிரியர் வச்சுட்டு சொன்னேன், தமிழில் பக்தி இலக்கியங்களை, அது நாயன்மார்கள் பாட்டாக இருந்தாலும் ஆழ்வார் பாட்டமாக இருந்தாலும் மூடநம்பிக்கை உள்ள பக்தி இலக்கியங்களை கொஞ்சம் தவிர்த்து விட்டு சுத்திகரித்தால் Periyar அந்த மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லலை. இதெல்லாம் இருந்ததுனால அவர் சொன்னார். ஆக அப்படிப்பட்ட தத்துவத்தை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன பிரச்சனை? எங்களை எல்லாம் வினோதமாக பார்க்கிறார்கள் டெல்லியில். என்ன காரணம்? எங்களெல்லாம் அதாவது பிலோ நார்மல் அவன் பார்க்கல, எங்களை யாரும் குறைச்சலா மதிப்பிடல, இவனுங்க மட்டும் எப்படி இப்படி இருக்கானுங்கன்னு எங்களை பார்க்குறான். என்ன காரணம்னா சிம்பிள், சுயமரியாதை இயக்கம் நூறு ஆண்டை முடித்து விட்டது, அதனால் நாங்கள் இப்படி இருக்கிறோம். நாங்கள் ஏன் நீட்டை எதுக்குறோம்? சுயமரியாதை இயக்கம் நூறு வருஷம் முடிச்சிருச்சு, அதனால் இருக்கிறோம். நாங்கள் ஏன் வக்ஃப் சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போடுறோம்? நான் நாடாளுமன்றத்தில் சொன்னேன், இங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நாடாளுமன்றத்திலே சொன்னேன். What is happening in this country? ஒரு சட்டத்தை நீங்கள் ஏற்றுகிறீர்கள், இந்தியாவுடைய நாடாளுமன்றம் சட்டத்தை ஏற்றுகிறது. What does it mean? நூத்தி ஐம்பது கோடி மக்களுடைய அரசியல் உணர்வு அங்கு பிரதிபலிப்பதாக அர்த்தம். நான் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால் பதினாலு லட்சம் பேரை நான் ரெப்ரசன்ட் பண்றேன், ஓட்டு போட்டவர்கள் போடாதவர்கள் எல்லாத்தையும். The presumption of law is பதினைந்து லட்சம் மக்களுடைய என்ன உணர்வை நாடாளுமன்றத்தில் நான் போடுகிற ஒரு ஓட்டு தீர்மானிக்கிறது. அப்ப நீங்க ஒரு சட்டத்தை நீங்க வந்து இயற்றிவிட்டால் என்ன பொருள் என்றால், உண்மையா பொய்யாங்கிறது என்ன பொருள் என்றால், இந்தியாவிலே இருக்கின்ற நூத்தி ஐம்பது கோடி மக்களும் இந்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். வாழ்க இந்தியா. முடிஞ்சிருச்சா? இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வாங்க. நாங்க எட்டு கோடி பேர் இருக்கோம், நாங்க ஒரு தீர்மானம் போடுறோம், உங்களை நாங்க ஏற்றுக்க மாட்டோம். சுயமரியாதைக்கு நூறாண்டு காலம் எங்க நிற்கிது தெரியுதா உங்களுக்கு? அதுக்கு மேல நான் பேச மாட்டேன். The political will of the people reflected in the parliament as far as India is concerned. Whereas Tamil Nadu Assembly, political will of the Tamilians are reflected in the assembly, which is diametrically contrary. Contrary. ரெண்டும் எதிரும் புதிருமாக இருக்கிறது. அப்புறம் கேட்டாங்க, தமிழ்நாடு கேட்பாங்க, நான் சொல்லையா நீங்க தான் கேட்குறீங்க.
நாங்க போடுற தீர்மானமும் நீ கொண்டு வர சட்டமும் வெவ்வேறாக இருக்கிறது. நீட்ல, வக்ஃப்ல. என்ன காரணம்? எங்களுக்கு periyar ஊட்டிய சுயமரியாதை உணர்வு. அந்த உணர்வு இருக்கிற காரணத்தினால் நாடாளுமன்றத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். சுயமரியாதை இங்க இருக்கிற காரணத்தினால் கடவுளையே எதிர்த்தோம். கடவுளையே எதிர்த்தவனுக்கு அமித்ஷா இருக்கிறது பெரிய விஷயமா? மோடி எங்களுக்கு பெரிய விஷயமா? என்ன காரணம்? ஆக அந்த நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டு வரலாற்றில் சாதி ஒழிய வேண்டும், மதம் ஒழிய வேண்டும், மூடநம்பிக்கை ஒழிய வேண்டும், பெண்ணடிமை தீர வேண்டும், இன்னும் சொல்ல போனால் பொருளியல் சமூகத்தில் ஒரு சமத்துவம் வர வேண்டும் என்றெல்லாம் ஒரு இகாலிட்டியன் சொசைட்டி ஆங்கிலத்தில், ஒரு சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால், அப்படி நகருவதற்கு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற ஒரே தத்துவம் சுயமரியாதை, சுயமரியாதை, சுயமரியாதை. அதனால தான் கலைஞர்கிட்ட போய் கேட்டாங்க, உங்களை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுங்கன்னு சொன்னான்னு கேட்டப்ப தயங்காமல் சொன்னார், நான் ஒரு மானமுள்ள சுயமரியாதைக்காரன். எங்கே அவர் நிறைவு பெறுகிறார்? கலைஞரை ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் தனியாக பார்க்கலாம், கலைஞர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் தனியாக பார்க்கலாம், அரசியல் விற்பனர் கலைஞர் தனியாக பார்க்கலாம், இன்னும் சொல்ல போனால் கலைஞர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய ஆளுமை எல்லாம் பார்க்கலாம், இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ஆராய்ச்சியாளர் கூட பார்க்கலாம். ஏன்னா தொல்காப்பிய பூங்கா கொண்டு வந்து கொடுத்து அவர் தான் முத முதல்ல சொன்னார். நம்ம படிக்கிற என்னை விட அருணன் அதிக படிப்பாளர், வாசிப்பாளர். ஆனால் அவரே சொல்லி எங்களுக்கு தொல்காப்பியத்தில் அறிவியல் இருக்குன்னு, நிலம், தீ, நீர், வலி, விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் கலந்த மயக்கம் இவ்வுலகம் அப்படின்னு தொல்காப்பியத்தில் இருக்கு. எனக்கு சுபவியா எங்களுக்கு சொல்லி தரல, அவர் தமிழ் பேராசிரியர். எங்களுக்கு இலக்கணத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்தே அந்த ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தினாங்க. தொல்காப்பியம்னா அப்பா பாஸ் பண்ணா போதுண்டாரு. ஆனால் அதில் தான் சொல்லியிருக்கு, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா weight of the universe is constant. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா weight of the universe is constant. இந்த உலகத்தினுடைய எடை மாறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? எத்தனை கட்டம் எத்தனை கட்டடம் கட்டினாலும் கோயம்புத்தூருக்கு இடம் மாறாது. எத்தனை பூகம் வந்து ஒளிஞ்சாலும் இந்த உலகத்தினுடைய இடம் மாறாது. எத்தனை பேர் செத்தாலும் மாறாது. எத்தனை பேர் பிறந்தாலும் மாறாது. என்ன காரணம் என்றால், இந்த எல்லா பொருளும் நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் மரமா இருந்தாலும் செடியா இருந்தாலும் கொடியா இருந்தாலும் கட்டடமா இருந்தாலும் பஞ்சபூதங்களால் ஆனது. ஒன்று அழிந்து இன்னொரு பஞ்சபூதமா மாறும், அவ்வளவுதான். கொண்டு போய் என் உடம்பை எரிச்சிட்டிங்கன்னா அது தீயா மாறி வேற ஒரு பஞ்சபூதமாக தான் திடமா இருக்கிறது. இல்லைன்னா நீரா மாறும், இல்லைன்னா மண்ணா மாறும், புதைச்சிட்டிங்கன்னா மண்ணா மாறும். அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சொன்னதை நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி நோபல் பரிசு வாங்கி போயிட்டான். சொன்ன தொல்காப்பியான கலைஞர் எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. என்ன காரணம் என்றால் சுயமரியாதைக்காரன். என்ன காரணம் என்றால் periyar எங்களுக்கு ஊட்டிய உணர்வு. periyar எதை செய்திருந்தாலும், நீ உருப்படியான ஒரு பையனை பார்த்து அப்பா கேட்டா நான் உருப்படக்கூடாது நான் சொல்றாரு. டே உருப்படணும்னு சொல்றேன்னு சொல்றாரு. நீ உருப்பட மாட்டாங்க என்ன அர்த்தம்?
ஆக பெரியாருடைய எல்லா பேச்சும் எழுத்தும் எல்லாம் என்ன சொல்லியிருக்கார்? என்னுடைய நிலைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்றியிருக்கிறேன். ஏன் சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன், சில நேரங்களில் பொய் கூட சொல்லியிருப்பேன், என் நிலைகளை மாற்றியிருப்பேன், ஒன்றுக்கொன்று பொருந்தாத அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருப்பேன். ஆனால் ஒன்றை உறுதியாக சொல்கிறேன், எதையும் எனக்காக நான் செய்ததில்லை, இந்த சமூகத்திற்காக செய்திருக்கிறேன். அந்த அடிநாதம் தான் சுயமரியாதை இயக்கம். இப்போ நம்ம கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், ஏதாவது ஒரு செயல் திட்டம் கொடுங்க. நாங்கள் அரசியல்வாதி, ரொம்பலாம் அதிகமாக பேசக்கூடாது. பேசினா அப்புறம் சமூக வலைதளங்களை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க, அப்புறம் முதலமைச்சர் வரைக்கும் போயிடும். ஒரு நல்ல திட்டம் வைக்கலாம். எப்படி ஆர்எஸ்எஸ்கார ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜெயிக்கிறானோ அது மாதிரி ஐயாவுடைய மிகப்பெரிய போராட்டம் சாதி ஒழிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்டத்தை எரிப்பு. அந்த அரசியல் சட்ட எரிப்பு போராட்டத்தில் நான் சொன்னேன் என்னுடைய உரையின் தொடக்கத்திலேயே, இறந்து போனவர்களை அரசாங்கம் உறவினர்களுக்கு சொல்லாமல் அங்கேயே புதைத்தார்கள். வெளியே கசிந்து வந்து இங்கிருந்து போய் புதைத்த பிணத்தை மூன்று நாட்கள் கழித்து அழுகிய பிணம் நாறினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதுக்கு மேலே பன்னீரையும் வாசனை திரவியம் தெளித்து ஊர்வலமாக கொண்டு வந்து போராட்ட உணர்வை தூண்டி அடக்கம் செய்த இயக்கம் சுயமரியாதை. திருச்சி செல்வேந்திரன் புத்தகம் எழுதினார். அந்த புத்தக வெளியீட்டு விழா நான் பேசினேன். இந்த சாதி மறுப்பிற்காக உயிர் விட்டார்கள் இத்தனை பேரும். அதுல ரொம்ப கம்மி, தாழ்த்தப்பட்ட மக்கள் ரொம்ப கம்மி. ஏறத்தாழ பதிமூணு பேர் செத்துருக்காங்க. ஒன்னோ ரெண்டோ தான் தாழ்த்தப்பட்டவர், மீதியெல்லாம் செட்டியார், முதலியார், நாடார், எல்லா ஜாதியும் வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய புரட்சியை periyar செய்திருக்கிறார், எவ்வளவு பெரிய புரட்சி செய்திருக்கிறார். எந்த சாதி அடையாளத்தோடு பெருமிதமாக வாழ வேண்டும் என்று கருதுகிறோமோ அந்த சாதியிலே இருந்து பல பேர் வந்து சாதி ஒழிப்புக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்றால் பெரியாருடைய ஆளுமை எவ்வளவு பெருசு. விஸ்வரூபத்தை நான் நம்புறதில்லை, ஆனா கொள்கை ரீதியாக விஸ்வரூபம் எடுத்தது periyar மட்டும்தான். இப்ப சில சில வாமனெல்லாம் கூவிட்டு இருக்காங்க, அதை பார்த்து பார்த்து அவர் தான் செய்தார். ஆனா அவ்வளவு பெரிய போராட்டத்தை படித்து விட்டு அப்பாவுக்கு தெரியல, அம்மாவுக்கு தெரியல, வெளியே போறதுக்கு மனம் இல்லாம அங்கேயே செத்து போயிருக்காங்க. மணிப்பேட் கேட்கல, யாருமே கேட்கல. அதை விட கொடுமை, மூன்று மாத கர்ப்பிணியாக போய் வெளியே வரும்போது ஒன்றை வந்து குழந்தையை தூக்கிட்டு வந்த வரலாறு இருக்கு. அப்ப கர்ப்பிணியா போயிட்டு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய எங்க வைக்கிறது? ஜெயிலர்னு போடுறதா, பிரிசனர்னு போடுறதா, வெளியே வைக்கிறதா? ஒரு பெரிய பெரிய சட்ட போராட்டம். இவ்வளவும் நடந்திருக்கு. எனக்கு இருக்கிற ஒரே ஆதங்கம், கொளத்தூர் மணி வந்திருக்கிறார், சுபவீ இங்கே இருக்கிறீர்கள், ராமகிருஷ்ணன் வருவார், ஆசிரியருக்கும் நாம் சொல்லுவோம், பெரியாருடைய எல்லா போராட்டமும் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு போராட்டத்தை பற்றி நாம் இன்னும் சிந்திக்காமல் இருக்கிறோம் என்ற கவலை எனக்கு இருக்கிறது. இன்றைக்கு வெற்றி பெறாது, நான் இருக்க மாட்டேன், சுபவீ இருக்க மாட்டார், மேடையில் இருக்கிற யாரும் இருக்க மாட்டோம். எனக்கு ஒன்றுதான் ஞாபகத்துக்கு வருது, ஜோ ரிசோல் என்ற மிகப்பெரிய போராளி பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய விடுதலைக்காக போராடினான்.
அவன் போராடி கொண்டிருக்கிற காலத்தில் வெற்றி பெறவில்லை புரட்சி. அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தார்கள். கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. என்னை புதைச்சிருங்கன்னா, இந்த இடத்துல புதைங்கன்னா புதைச்சிட்டாங்க. அப்போ ஒரு உயில் எழுதி வச்சிருந்தான், யாருக்கும் தெரியாமல் அந்த உயிலை வெளியே கொடுத்துருந்தான். அந்த உயிரில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், upon my tomb, upon my tomb a humble simple flower you may see amidst the thick grasses. என்னுடைய புதைகுழியில் என்றைக்காவது ஒரு நோல் ஒரு நாள் ஒரு எளிய பூ பூத்திருக்கும். Bring your lips and kiss my soul so. அந்த பூவை வந்து முத்தமிடுங்கள். I will feel the warmth and tenderness of your free air. சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு வாருங்கள், வந்து என்னுடைய புதைகுழியில் இருக்கிற ஒரே ஒரு பூ பூத்திருந்தால் அந்த பூவுக்கு பக்கத்தில் உதடுகளை கொண்டு செல்லுங்கள், ஒரு முத்தமிடுங்கள், அந்த முத்தத்தின் வெப்பத்தில் நான் விடுதலையை உணர்வேன். ஜோரிசோ. நான் இன்றைக்கு வந்திருக்கிற கருப்பு சட்டைக்கு சொல்லுகிறேன், சிவப்பு சட்டை சொல்லுகிறேன், நீல சட்டைக்கு சொல்லுகிறேன், எல்லோருக்கும் சொல்லுகிறேன், periyar எடுத்த மிகப்பெரிய ஆயுதம் சாதி ஒழிய வேண்டும். சாதி ஒழியாதவரை இந்த சமூகத்தில் உங்களால் எதையும் செய்ய முடியாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ராஜா ஏன் இன்றைக்கு பாராட்டப்படுகிறேன் நாடாளுமன்றத்தில்? என்னுடைய தலைவர் என்னை பார்த்து நாடாளுமன்றத்தில் என் தம்பி கர்ஜித்தான் என்று சொல்கிறாரே, அப்போது ஏன் நீங்கள் கைத்தட்டுகிறேன் மனநிறைவு கொள்கிறேன்? எனக்கு இருக்கிற கவலையெல்லாம், எனக்கு இருக்கிற ஆதங்கமெல்லாம் இந்த வாய்ப்பு என் தாத்தாவிற்கு ஏன் மறுக்கப்பட்டது? சாதியால் தானே. என்னுடைய தந்தைக்கு ஏன் மறுக்கப்பட்டது? சாதியால் தானே, தீண்டாமையால் தானே. அப்ப இந்த வாய்ப்பை, இந்த கல்வியை மறுப்பதற்கு சாதி காரணம் என்றால், ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிற புலமை, ஒரு மனிதனுக்குள்ள ஆற்றல் வெளிப்படுவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னால், சிந்திக்கிற ஆற்றலை கூட ஒரு மதம் தடுக்கிறது, ஜாதி தடுக்கிறது என்றால், அந்த சாதியும் மதமும் ஒழிய வேண்டும் என்கிற குரலை முன்னெடுக்காமல் இருக்கிறோமே என்கின்ற ஆதம் எனக்கு இன்னமும் இருக்கிறது. எனவே ஜோ ரிசோல் சொன்னான், என்றைக்காவது நாடு விடுதலை பெறுகிற போது எளிய பூ என் கல்லறையிலே பூத்திருக்கும், உங்கள் உதடுகளால் முத்தமிடுங்கள், நான் சுதந்திர காற்றை அந்த வெப்பத்தின் மூலமாக உணர்வேன் என்று சொன்னான். நாம் இன்றைக்கு தொடங்குவோம். நான் பேராசிரியர் சொல்லுகிறேன், வந்திருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சொல்லுகிறேன், சாதி ஒழிய வேண்டும், அரசியல் சட்டம் திருத்துங்கள் என்கின்ற முழக்கத்தை முன்னெடுப்போம். நாம் இல்லாமல் போய்விடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் நம்முடைய கல்லறையிலே இந்த குரலை கொடுத்தவன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிற பெயர் வரும், அதை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.